அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அன்புமணி ராமதாஸ் சீமானை அழைச்சது உண்மைதான் அப்படின்ற விஷயத்தை பாண்டே அவர்கள் நேர்காணலே போட்டு உடைச்சிருக்காரு. இந்த ஒரு தகவல் குறித்து அந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக அன்புமணி ராமதாஸ் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்தியிருந்ததை நம்ம பார்த்திருப்போம். மகாபலிபுரம் முழுக்க பாமகவுடைய தொண்டர்கள் இருந்த ஒரு வீடியோலாம் வெளியாகி இணையத்துல நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கை பிடிச்சிருந்துச்சு. பாமக கட்சிக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் இந்த அளவுக்கு ஆளுமை இன்னமும் இருக்கா அப்படின்னு ஒவ்வொருத்தருமே வியக்கிற மாதிரி தான் இந்த ஒரு பொதுக்கூட்டமும் அமைந்திருந்துச்சு. இந்த ஒரு பொதுக்கூட்டம் நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கை பிடிச்சதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அன்புமணி ராமதாஸுடைய மனைவியும் அவங்களுடைய குழந்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோக்கு உண்டான ஆதரவு கொடுத்ததுனாலையும் மேடையில் அன்புமணி ராமதாஸ் பேசும்போது அவங்களுடைய மனைவி ரசிச்சு கேட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வெளியாகி இவங்களுடைய ஒரு ஒற்றுமைக்காகவே இந்த ஒரு பொதுக்கூட்டத்தை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் முழுக்க போஸ்ட்களாகவும் போட்டிருந்தாங்க. இதனை அடுத்து இந்த ஒரு பொதுக்கூட்டம் சீரும் சிறப்புமாக மாறினதற்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, அன்புமணி ராமதாஸுக்கும் சீமானுக்கும் உண்டான ஒரு நெருக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பல இடங்கள்ல அன்புமணி ராமதாஸ் சீமான் அவர்கள் குறித்து பெருமையாக பேசினதும், அதற்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியில ஒரு கூட்டணி வச்சுக்கிறது கூட நாங்க தயாராக தான் இருக்கோம் அப்படின்னும், தலைவர் பதவியிலிருந்து விலகிய பிறகு தம்பி சீமான் என்னை உடனடியாக அழைச்சி இந்த ஒரு விஷயத்திற்கு வருந்த வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்ததும், இன்னொரு பக்கம் பாமக கட்சி இவ்வளவு வளர்ந்ததற்கு நீங்க தான் முதல் முக்கிய காரணம் அப்படின்னு எனக்கு ஆறுதல் சொல்லியிருந்ததெல்லாம் உண்மையிலேயே எனக்கு ரொம்பவே ஏற்றுக்கொள்ளும்படியாகவும் சீமான் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை உண்டாகிற மாதிரி தான் அமைந்திருந்துச்சு அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சீமானை குறித்து புகழ்ந்து தள்ளியிருந்த பல வீடியோக்கள் வெளியாகி அன்புமணி ராமதாஸ் மீண்டும் ஒரு ட்ரெண்டிங்கான அரசியல்வாதியாக மாற ஆரம்பிச்சிருந்தாரு. இதனை அடுத்தபடியாக இந்த ஒரு பொதுக்கூட்டம் தொடங்கியதும் அன்புமணி ராமதாஸ் எப்படா பேசுவாரு, சீமானை குறித்து ஏதாவது பேசுவாரா அப்படின்றதுக்காகவும், இன்னொரு பக்கம் சீமான் வரப்போறாரு அப்படின்னு நிறைய செய்திகள் வெளியாகி இருந்துச்சு. இப்படி இருக்கும் சூழல்ல தான் உண்மையிலேயே பாமக கட்சியுடைய இந்த பொதுக்கூட்டத்திற்கு சீமானுக்கு அழைப்பு வந்தது உண்மைதான், அன்புமணி நேராகவே சீமான் அழைச்சது உண்மைதான் அப்படின்ற விஷயத்தை பாண்டே தற்போது உடைச்சு பேசியிருக்காரு. பாண்டேக்கும் சீமானுக்கும் எந்த அளவுக்கு ஒரு நெருக்கம் இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவங்க இருவருமே பல விஷயங்களை பரிமாறிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்திருப்போம். இந்த வகையில தான் அன்புமணி ராமதாஸ் சீமானை அழைச்ச ஒரு விஷயத்தை பாண்டேவிடம் சொன்னது மட்டும் இல்லாம அது அரசியலுக்கு சாத்தியமாகுமா அப்படின்னு ஒரு அறிவுரையும் கேட்டிருந்தாரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. தற்போது நடந்த ஒரு நேர்காணல்ல பத்திரிகையாளர் பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் சீமானை அழைச்சது உண்மைதான் அப்படின்னும், என்ன ஒரு விஷயம் சீமான் சொன்னாலுமே இது பொய் பொய் அப்படின்னு விமர்சிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே பதிலடி தர மாதிரி பாண்டே அவர்கள் தற்போது பேசியிருக்காரு. இவ்வளோ பெரிய பொதுக்கூட்டம் நடத்தக்கூடிய பாமக கட்சிக்கு சீமானுடைய தயவு தேவைப்படுது அப்படின்றத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.